கோபிச்செட்டிப்பாளையம் அருகே நாகர்பாளையம் பகுதியில் தனியார் பள்ளி விடுதி அமைந்துள்ள கொரோனா தனிமைப்படுத்தும் மையத்தில் மருத்துவர் இல்லாமலும் அடிப்படை வசதிகள் ஏதுமின்றியும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர் தவித்து வருவதாக நோயாளிகள் புகார். கோபிச்செட்டிப்பாளையம் நாகர்பாளையம் பகுயழதினில் அமைந்துள்ள தனியார் பள்ளியின் விடுதியில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கொரோனா நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இவர்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் அரசு சார்பில் செய்து தரப்படவில்லை எனவும் முறையாக மருத்துவர் வந்து நோயாளிகளை கவனிப்பதில்லை எனவும் அங்கு இருக்கும் குப்பைகளை கூட எடுக்காமல் இருப்பதாகவும் அங்குள்ள நோயாளிகள் அனைவரும் சமூக இடைவெளியை பின்பற்றாமல் பக்கத்திலேயே ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் படுக்கை அமைந்துள்ளது எனவும் இதனால் அங்குள்ளவர்களுக்கு வேறு நோய் தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் நோயாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அங்குள்ள நோயாளிகள் அங்கிருக்கும் செவிலியர்களிடம் இது குறித்து கேட்டுள்ளனர். அரசு நோய் தொற்று சமயங்களில் நோயாளிகளுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் எனவும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் எனவும் அந்த கொரோனா மையத்தில் மருத்துவர் ஒருவர் நியமனம் செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து erode மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தினமும் பல பேர் கொரோனா நோய் தொற்றினால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக கொரோனா மையத்துக்கு சென்றால் தகுந்த பாதுகாப்பில்லாத நிலை என ஏற்பட்டுள்ளது எனவும் அச்சம் கொள்கின்றனர்.
எங்க சூழ்நிலை புரிஞ்சுக்குங்க.
சுடுதண்ணி ஆய வச்சு கொடுக்கற கூட ஆள் இல்லைண்ணா. ஏன்னா நீ வேற அப்படியே இந்த வாரம் நாம தான் சுடுதண்ணி ஆய வச்சு குடிச்சுக்கோன்னு மாட்டேங்குண்ணா. சுடுதண்ணி ஆய வச்சு குடிக்கிற கூட ஆள் இல்லைண்ணா. தண்ணி நாம தான் போய் குடிச்சிட்டு வரணும் மாட்டேங்குது, அதுக்கும் ஆள் இல்லை. க்ளோஸ் பாரு, கை கிளவுஸும் இல்லை. இப்ப சாப்பாடு வர்ற கூட ஆளும் இல்லை, கிளவுஸும் நாம தான் இல்லை. என்ன பண்றேன்னு இல்லை. இங்க பாருங்க, இதை குப்பையை பாருங்க, எடுக்கிறதுக்கு அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் வந்து எடுக்கவே இல்லை. அஞ்சு நாளா இப்படியே தான் கிடக்கு இந்த குப்பை. இப்ப யாரும் கேட்கறாங்க, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த எல்லா பக்கம் சுத்தி பக்கம் குப்பை தான். இது ஒரு தூரி கூட கழுவு கூட மாட்டேங்கிறாங்க, கழுவி கூட விட மாட்டேங்கிறாங்க, கூட்டியும் விட மாட்டேங்கிறாங்க.